வணக்கம். நவராத்திரி 9வது நாள் இன்னைக்கு. அப்புறம் நாளைக்கு சரஸ்வதி பூஜை, அடுத்த நாள் வந்து விஜயதசமி. சரி, சரஸ்வதி பூஜை அன்றைக்கெல்லாம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி தான் இது கடைசியாக வர்றாங்க எல்லோரும். நைட் ஆனால் 6 மணிக்கு மேலே அவங்க வீட்டில் சாமி கும்பிட்றாங்க இங்கே. அதனால் ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டே இங்கே. அதனால் தயிர் சாதமும் வடையும் செஞ்சுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. தயிர் சாதமும் நல்லா இருந்துச்சு, வடையும் சூப்பராக வந்துச்சு. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் சின்னம்மா இன்னொரு ஓர்படி ஒருத்தவங்க, அவங்க என்ன பண்ணாங்க, கேசரி கொண்டு வந்தாங்க. கேசரி வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். எல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த நாள் போச்சு வந்து. அப்புறம் அடுத்த நாள் வந்து சரஸ்வதி பூஜை. அதனால் அன்றைக்கி வந்து தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், அப்புறம் காராமணி சுண்டல், அவரைக்காய் பொரியல், அவ்வளோதான் செஞ்சுருந்தோம். அதுவும் எல்லாமே நல்லா இருந்தது. அன்றைக்கி மத்தியானமே வந்து சாமி கும்பிட்டு அப்படியே பூஜையை முடிச்சிட்டோம். நல்லாவே இருந்தது நிறைவாக வந்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.